வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் காணவில்லை, அர்ச்சனா ரசிகர்கள் காணவில்லை, என்னங்கடா பண்ணி கொண்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இதோட விளக்கம் என்ன அப்படின்னா, ஸோ இதுக்கு பேர் தான் நாப்பட்டிசம் அப்படி என்பது, சரிங்களா? ஸோ பேசக்குள்ள உங்களுக்கு புரியும், அட ஆமாப்பா அப்படி என்பது தெரியும், சரிங்களா? ஓகே, இது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ இந்த ரீசன்ட் டைமில் நான் பார்க்கின்ற உலகம் சுற்றும் வாலிபன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மணி அவர்களுடைய வெற்றி, மாபெரும் வெற்றி வந்து பிக் பாஸ் சீசன் 7க்கு அப்புறம் வந்து அவரை பற்றி வருகின்ற அப்டேட் அதெல்லாம் விடுங்க. இதற்கு முதல் சீசன் நான் சப்போர்ட் பண்ண நபர்கள் இப்போ ஜனனி மேமோட ரசிகர்களாக இருக்கட்டும், அப்புறம் வந்து கவினண்ணா அவர்களுடைய ரசிகர்களாக இருக்கட்டும். ஸோ அப்போ அவங்க எல்லாம் நம்ம ஃபேமிலி மாதிரி எல்லாரோடையும் வந்து பேசுறது வழக்கம், வாட்ஸ்அப் பண்ணுவது வழக்கம். ஸோ ஒவ்வொரு பிக் பாஸ் சீசனுக்குமே அவங்களோட ஐடியா என்னோட ஐடியா ஷேர் பண்ணுறது. பல பேர் மீடியா துறையில் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து மணியம் மாஸ்டர் அவர்களை பற்றி வியந்து சொல்கிறது, அவருடைய ஒரு விழா நடக்க இருக்குன்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆள் டிக்கெட் எடுப்பது அப்படின்னு மணி மாஸ்டர் அவர்களுடைய க்ரௌத்து எங்கேயோ போயிட்டு இப்போ ஜெர்மனியில் அங்கே அவருக்கு நடந்த சம்பவங்கள் அதை பற்றி வந்து பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது Bigg Boss season 6 Janani ma'am அவர்கள், அதாவது கவின் அவர்களை வெற்றி மகன் அப்படின்னுவாங்க. ஒட்டுமொத்த பிக் பாஸுக்குமே வெற்றி மகள் அப்படின்னா ஜனனி மேம் தான். ஸோ அவங்களுடைய ஒரு ரீசன்ட் படம், அப்புறம் கவின் அண்ணா அவர்களுடைய அந்த ஒரு பாடல், ஸோ அதை பற்றி வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் அர்ச்சனா மேம் அவர்கள் இந்த சீசன் ரைசிங் ஸ்டார், மக்கள் நாயகி, 19 கோடி வேர்ல்டில் வெற்றி பெற்று சரித்திர சாதனை படைத்த ஒரு நபர். ஸோ காணவில்லை அப்படின்னா என்ன அப்படின்னா, அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து நிறைய அவங்கள வந்து நிறைய பேர் இன்டர்வியூ எடுக்க இருந்தாங்க, நிறைய பேர் அவங்கள இன்டர்வியூக்கள் எடுத்தாங்க. இப்போ ரசிகர்களும் அவ்வளோ மாபெரும் வரவேற்பை வந்து கொடுத்தாங்க. அப்போ அதெல்லாம் எங்கப்பா இப்போ அப்படின்னு தான் அன்றைக்கு, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு மூணோ நாலோ பாட்டு தான், மூணு, சரிங்களா? இன்னைக்கு ஒரு நண்பர் மெசேஜ் போட்டிருந்தாரு, நாலாவது பாட்டு வந்துட்டுதுப்பா அப்படின்னு. ஆச்சா, நான் போய் பார்க்குறேன், காண இல்லை, சரிங்களா? கடைசியாக 12 நாட்களுக்கு முதல் தான் அவங்களுடைய அந்த ஒரு பெரிய அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த ஒரு திருவிழா ரசிகர்கள் சந்திப்பு அந்த ஒரு இது வந்து போடப்பட்டிருந்தது. ஆனால் இப்போ 12 நாட்களாக வந்து எந்த அப்டேட்டுமே இல்லை. இந்த நடுவில் கௌசிக் வந்து அப்படின்ற மாதிரி ஒருத்தங்களுடைய கல்யாணம், சரிங்களா? அந்த கல்யாணத்துக்கு மட்டும் ஒரு நாளைக்கு 4-5 வீடியோ வருது. ஸோ இது இது இல்லை, அவங்க கல்யாணம் பண்ணுறது அவங்களுடைய சந்தோஷத்தை அதன் மூலம் பிரம்மாண்டமாக பண்ணுறது அவங்களுடைய இஷ்டம், நல்ல நல்ல விருப்பம், உழைச்சாங்க, அதன் மூலம் வந்து அவங்க அப்படி கொண்டாடுறாங்க, ஓகே. பட் இங்கே என்ன இடிக்குது அப்படின்னா, The power of nepotism அப்படின்னு வாங்கல. ஸோ இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து செலிபிரிட்டி பேக்ரவுண்ட் இல்லை, தன்னைத்தானே செதுக்கிய ஒரு நபர், சொந்த காலில் இப்போதான் அவங்க ஓகே ரைசிங் ஸ்டார், மக்கள் நாயகி Archana Ravichandran, Bigg Boss 7 Tamil winner, குரல் அரசி அப்படின்னு அவங்களுக்கான பட்டங்களையும் அவங்களுக்கான ரசிகர்களையும் அவங்களோட திறமை மூலம் அவங்களுடைய உழைப்பின் மூலம் ஸோ அவங்க ஏர்ன் பண்ணி ஒட்டுமொத்த மீடியாவுக்கும் அவங்களுடைய முகத்தை வர வச்சு அவங்களோட ரசிகர்களை சந்திக்க வச்சு ஸோ சொந்த உழைப்பு. பட் நேப்பட்டிசம் அப்படின்றது அப்பன் தாத்தன் பாட்டன் ஸோ இவங்க சேர்த்து வச்சிருப்பாங்க. Powerful people, money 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 வந்து வேற மாதிரி இருக்கும் கட்டுக்கட்டா. ஸோ அப்போ அப்படியான நபர்கள் ஒரு படம் நடித்தாலோ இல்லை ஏதாவது கொண்டாட்டங்கள் விழாக்கள் வந்து பண்ணாலோ இங்கே சொந்தக்காலில் வர்றவன் ஏதாவது பண்ணால் அதை வந்து விட்டுட்டு இங்கே வந்து ஒரு நாப்பட்டிசம் கூட்டம் இருக்குல்ல, அதுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்துருவாங்க. நான் வந்து இவங்களை கொண்டாட வேணாம் அப்படின்னு நான் சொல்லல, பொறாமப்படையில. ஆனால் ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்கள் என்னத்தை எடுத்தீங்களோ இல்லை யார் ஒரு விடயம் பண்ணாங்களோ அதை வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து முடிச்சு போட்டு இதை வந்து பண்ணலாம். இல்லை அப்படின்னா ரெண்டுக்கும் ஒரே மாதிரி இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம். பட் இங்கே வந்து ஏன்னா நிறைய ரசிகர்கள் சொன்னாங்க, ப்ரோ அந்த தளபதி அவர்களுடைய ஒரு சீன் ஒன்று இருக்கு ரசிகர்கள் சந்திப்பில், அதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம், எங்கே வரும் எப்போ வரும்னு தெரியல. பல ரசிகர்கள் பல கருத்துக்களை அர்ச்சனா மேம் கிட்ட சொல்லியிருந்தாங்க. அந்த இதுகள் எங்கே வரும், அதை வந்து காணல, போடுவாங்களா போட மாட்டாங்களா, வருமா வராதா அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா அந்த important of nepotism, power of nepotism அப்படின்ற மாதிரி கிடக்கு. ஸோ இதனால தான் பல மக்களுக்கு வெறுப்புக்கள் வருதுப்பா, சரிங்களா, நேப்பட்டிசம் அப்படின்னு, சரிங்களா. ஸோ ஓகே, காத்திருப்போம். 12 நாள் காத்திருந்துட்டோம், இன்னும் எவ்வளோ நாளைக்கு இந்த கல்யாணம் கூத்து போகுது அப்படி என்பதை பார்ப்போம். ஸோ இது வந்து பல மக்களோட குரலாக என்னுடைய குரலை நான் வந்து சொல்லியிருக்கேன். செம காண்டாச்சுப்பா, சரிங்களா. இதனாலே வெறுப்பு வருது. நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கே வந்து புரிஞ்சிருக்கும். ஓகேம்மா, இந்த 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 விடயத்தில் விஜய் டிவி ஹேட்ஸ் ஆஃப், சரிங்களா. ஏன்னா இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் மாயாவுக்கு கமல்ஹாசன் அவர்கள் எவ்வளோ தூரம் சேவை செஞ்சாங்கன்னே தெரியும். பிக் பாஸ் 7ல் மாயாவோட ஃப்ரெண்டு Bigg Boss Tamil இது டீமுக்குள்ள பெரிய ஒரு பதவியில் இருக்கிற ஒரு ஆள். அப்படி இருந்து அண்ட் பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கு மாயாவுக்கு ரசிகர்கள் இல்லை, அவங்களுடைய செட் பண்ண ஆட்கள் தான் வந்தாங்க. ஆனால் அப்படி இருந்தும் அர்ச்சனா மேம் அவருடைய ரசிகர்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸு ப்ரொமோ அப்படின்னு கொடுத்தது வந்து அங்கே விஜய் டிவிக்காரங்க நிற்கிறாங்க, சரிங்களா. ஓகேம்மா, சரி. அடுத்தது வந்து நம்மளுடைய மணி மாஸ்டர் அவர்கள், சரிங்களா. சாண்டி மாஸ்டர் இப்போ பிக் பாஸ் நடக்கிக்குள்ள சொல்லியிருப்பாரு, கண்டிப்பாக மணி என்னோட பேரை காப்பாற்றுவார் அப்படின்னு. சொல்லப்போனால் வேற லெவலில் மணி அவர்கள் சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஒரு குருக்கு ஒரு சிஷ்யன் எப்படி பெருமை சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கொண்டு இருக்காரு. ஸோ முந்தா நாள் வந்து மணி மாஸ்டர் அவர்கள் பெங்களூரு ஏர்போர்ட்டில் போய்க்குள்ள அங்கே அவருக்கு ரசிகர்கள் கொடுத்த மரியாதை, சில வீடியோக்கள் வந்து நம்ம ஃபேஸ்புக் குரூப் வச்சிருக்கோம், அதில் பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஒவ்வொரு ரசிகரோடையும் அவர் நின்று பேசுறது, ஒவ்வொரு ரசிகர்களும் அவரை வந்து மாஸ்டர் அப்படின்னு சொல்வதும் வந்து வேற லெவல். அதில் ஒரு ரசிகை வந்து போட்டிருந்தாங்க, ஒரு பிஜிஎம் போட்டோம், தளபதி அவர்களுடைய மாஸ்டர் பட பிஜிஎம், அதை போட்டுட்டு இவர் நடந்து வரைக்கும் கொண்டு போட்டிருந்தாங்க, வெறித்தனமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நேற்று வந்து சென்னை ஏர்போர்ட்டில் சேம் ஸ்டோரி தான், வேற லெவலில் வரவேற்பு. இப்போ இன்னைக்கு ஒரு 7-8 மணித்தேலங்களுக்கு முதல் ஜெர்மனி ஏர்போர்ட், அதோட பேர் வாயில வர இல்லை. ஸோ அங்கேருந்து தான் கனடா பயணம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி மணி மாஸ்டர் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் அங்கே இருக்கிற மக்கள் வந்து அவர் வர்றாரு அப்படின்னோன்னா போய் கொடுக்குற வரவேற்பு வேற மாதிரி இருக்கு. சரிங்களா? உண்மையிலேயே தளபதி அவர்களுடைய அந்த மாஸ்டர் பட பீஜியம் மணி மாஸ்டர் அவர்களுக்கு பக்காவா பொருந்திருக்கு, சிறப்பு. அங்கே படங்களோட அப்டேட் வர இருக்கு. சரியா? எல்லா திசையும் மணி மாஸ்டர் அவர்கள் கலக்கி கொண்டிருக்காங்க, இதுதான் உண்மை. சரிங்களா? இப்ப இவர் போறது ஒரு கண்டஸ்டனாவோ இல்லை ஒரு பார்வையாளராகவோ இல்லை, ஜட்ஜா போறாங்க. கனடா மட்டும் இல்லம்மா, கனடா, அதுக்கப்புறம் மலேசியா, அதுக்கப்புறம் இலங்கை, அதுக்கப்புறம் UAE, வேறு பல நாடுகள் அப்படின்னு மணி மாஸ்டர் அவர்களின் புகழ் உலகெங்கும் இப்போ வெற்றி பெற்று கொண்டிருக்கு. சிறப்பு. The real இப்படித்தான் இருக்கணும். பிக் பாஸ்க்குள்ள போனா நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டம் இங்க போகணும் அப்படி என்பதை மணி அவர்கள் காமிச்சு கொண்டிருக்காங்க. ஓகே, அடுத்தது வந்து Bigg Boss 6 Tamil rising star the வெற்றி மகள். சரிங்களா? உண்மையிலேயே வெற்றி மகன் கவின் அவர்கள், வெற்றி மகள் அப்படின்னா அது ஜனனி மேம் தான். ஸோ அவங்களுடைய தமிழ் படங்களை பற்றி நம்ம சொல்லிட்டோம், அதுவே ஒரு 5-6 கிட்ட சொல்லியிருந்தோம். இப்போ நேற்று வந்து ஒரு வீடியோன்னு பார்த்தேன், அது தெலுங்கு படத்தோட இதாம் அப்படின்ற மாதிரி ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாங்க. பட் வேறு பல பேர்கிட்ட நான் அதை பற்றி கேட்டேன். ஸோ இது என்ன படம் அப்படின்னு அப்டேட் வரல. ஜனனி மேமோட இது என்னன்னா, வேற நடிகர்கள் வந்து படம் நடிக்கும் முதலே நான் இந்த படத்தில் இருக்கேன், இவர் தான் டைரக்டரு, இவர் தான் மியூசிக் இதுன்னு அவங்களே போட்டுருவாங்க. இங்கே ஜனனி மேமோட இது என்னன்னா நம்ம தான் தேட வேண்டியதாக கிடக்கு. அந்த அளவுக்கு அவங்க பிஸியாக இருக்காங்க. மணி மாஸ்டர் இப்போ எப்படி பிஸியாக இருக்காரோ, சீசன் 6ல் கிட்டத்தட்ட சீசன் 6 எப்போ ஆரம்பம்? 2022, இப்போ 2024. ஸோ அந்த பிக் பாஸ் முடிஞ்ச சூட்டோட ஒரு வரவேற்பு கிடைக்கும் இல்லை, அந்த வரவேற்பு குறையாம இப்போவும் ஜனனி மேம் அவர்கள் கையில 5 தமிழ் படம், இப்போ தெலுங்கு படம் ஒன்று, அது மட்டும் இல்லாமல் பல விளம்பரங்கள், ஃபோட்டோ ஷூட், பல ப்ரொமோஷன் அப்படின்னு பிஸியாக இருக்காங்க. ஸோ சிறப்பு. சரிங்களா? சொல்லுவாங்க, நம்ம ஒரு விடயத்தில் பிஸியாக இருக்கக்குள்ள நம்மளை பற்றி அப்டேட்டை கொடுக்க நம்ம மறந்துடுவோம் அப்படின்னு. அப்படித்தான் ஜனனி மேம் அவர்கள் நிறைய படங்கள் வச்சிருக்காங்க, நடிச்சு கொண்டிருக்காங்க. அது வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகிக்குள்ள தான் ஓகே ஜனனி இதில் இருக்காங்க அப்படின்னு தெரிய வரும். சிஸ் ரியல் வெற்றி மகள். சரிங்களா? நானும் தேடிக்கொண்டிருக்கேன் என்ன தெலுங்கு படம், யார் நடிகர் அப்படின்னு. அப்டேட் கிடைச்சோன்னா அதை பற்றி நான் சொல்கிறேன். உங்களில் யாருக்காவது அதை பற்றி அப்டேட் இது தெரிஞ்சுதுன்னா எனக்கு கொமெண்ட்ல வந்து போடுங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது கவின் அண்ணா அவர்கள், வெற்றி மகன் கவின் அவர்கள். பொதுவாக கவின் அண்ணாவும் இப்படி தான் சோசியல் மீடியா பல பேர் வந்து ஒரு நாளைக்கு 2-3 போஸ்டாவது போடுவாங்க, ப்ரொமோஷன் பண்ணுவானுங்க. ஆனால் கவின் அவர்களுடைய சோசியல் மீடியாலேருந்து ஒரு ப்ரொமோஷன் இது வரைக்கும் வரலை.
சல்யூட் அண்ணா. வேற மாதிரி தன்னுடைய ரசிகர்களை அந்த காசுக்காக பயன்படுத்தாத இந்த காலத்துல நான் பார்க்குற ஒரு ஜென்டில்மேன், சரிங்களா? கவின் அண்ணா அவர்கள் தலைவர் ஃபேன், சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ஃபேன். தலைவருக்கு வந்து பல கோடிக்கணக்கில் விளம்பரங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் போச்சுது. ஆனால் என் நலத்துக்காக எனக்கு காசு வருதுன்றதுக்காக என் ரசிகர்களை அதில் நான் வந்து பயன்படுத்த மாட்டேன்னு தலைவர் சொல்லிட்டாரு. ஸோ அதே வழியில் கவின் அண்ணா அவர்கள் அவருக்கு நிறைய ப்ரொமோஷன்ஸ் வந்தாலும் நிறைய விளம்பரங்கள் நீங்கள் பண்ணுங்க காசு தாரம்னு வந்தாலும் இது வரைக்கும் அந்த மனுஷன் தன்னுடைய ரசிகர்களை அதுக்காக பயன்படுத்தலை. சிறப்பு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள கவின் அவர்களுடைய ஸ்டார் படத்தோட ஒரு பாடல் டீசர் நேற்று வந்துருந்துச்சு. மனுஷன் வேற லெவலில் பார்க்க அவ்வளோ அழகா இருக்காரு, டான்ஸ் எல்லாம் வேற மாதிரி. இவ்வளவும் 2010ஆம் ஆண்டு அவருக்கு காலில் ஒரு பெரிய ஆப்ரேஷன் நடந்துச்சு, காலில் தட்டு வச்சிருக்காங்க. ஆனால் நம்ம ஒரு விடயத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னு வரி இருந்துச்சுன்னா அந்த வலி வந்து காணாமல் போயிடும் அப்படின்வாங்க. அது கவின் அவர்கள் விடயத்தில் பார்க்க முடியுது. ஸோ அப்படி கவின் அவர்கள் அவருடைய ஏமில் ஃபோக்கஸாக இருக்காரு, வேலைக்கு உண்மையாக இருக்காரு, ரசிகர்களுக்கு உண்மையாக இருக்காரு, வாழ்க்கைக்கு உண்மையாக இருக்காரு. அதனாலேயே வெற்றி மகனா ஜொலித்து கொண்டிருக்காரு, சரிங்களா? ஸோ இது கவின் அவர்கள் அண்ட் ஜனனி மேம் அவர்கள் தொடர்பாக, கவின் அண்ணா அண்ட் ஜனனி மேம், ஆமாம் ஜனனி மேம் தொடர்பான அப்டேட், சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.